அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னென்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசி நண்பர்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசி நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்குமே கடந்த காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகட்டும் ஏதோ அள்ளிக்கிற அளவுக்கு இல்லைனாலும் கிள்ளிக்கிற அளவுக்கு வருமானத்தையும் பார்த்துருப்பீங்க. ஏதோ ஓரளவுக்கு நார்மலான வாழ்க்கை ஜென்ரேஷன் அப்படியே போயின்னே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெ வெளிநாட்டுக்கு போனேன் வீட்டுக்கு வர முடியாமலே இருக்கிறேன். அதே மாதிரி வெள்ளி திங்கக்கிழமையானால் வேலைக்கு போயிடுறேன், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நைட்டு தான் வீட்டுக்கு வரேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் தான் வீட்டில் இருக்கிறேங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது வாழ்க்கை. டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, வாழ்க்கையே ஓடிக்கினே இருக்குது. ஆனால் எதை நோக்கி ஓடுதுன்னே தெரிய மாட்டேங்குது. சம்பாத்தியம் வருமானம் சம்பாரிச்சுன்னே இருக்கேன், நான் சம்பாதிக்க சம்பாதிக்க கடன் கட்டுறதா இருக்கிறேனே தவிர அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல, வருமானம் பத்த மாட்டேங்குதுங்க அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டாலும் சரி, ஒரு விஷயத்தை நினச்சாலும் சரி, அதை முடிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு அதை பண்ணணும், வெளிநாடு போகணும்னா போயிடுவாங்க, கல்யாணம் பண்ணால் பண்ணிடுவாங்க, தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அக்கா கல்யாணம், அது எப்படியாச்சும் ஒரு இடத்துல ஒரு பத்து பவுன் போடணும், போடுற முடிஞ்ச அளவுக்கு இருக்குது. நான் சம்பாரித்து எங்கள் அக்காவுக்கு என் தங்கச்சிக்கு நான் ஐம்பது பவுன் போடுறேன் அப்படின்னா மிச்சம் நாற்பது பவுனை எப்படியாவது சம்பாரித்து அனுபவித்து சம்பளம் வாங்கி சோறு தண்ணி இல்லாமல் வீட்டுக்கு அமுச்சுட்டு அமுச்சுட்டு ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்தளவுக்கு ரிஷபராசி நண்பர்களும் ஒரு விஷயத்தை கான்ஃபிடெண்ட்டாக எடுத்துட்டாங்கன்னா அந்த விஷயத்துக்குள்ளே ஆணித்தனமாக உக்காந்து செயல்படுவார். எத்தனை பேர் எத்தனை விஷயங்கள் சொன்னாலும் அதை பெருசாக எடுத்துக்காமல் மனசுக்கு பட்டதை நினச்ச விஷயத்தை இளம் வயசுலேருந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்க ரிஷபராசி நண்பர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த டைமில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு ஒரு புதிய ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இது வரைக்குமே தனகுருவினால், அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, அதுவும் சிறப்பாக இருக்குது. தனகுருவினால் வந்துட்டு உங்களுக்கு படித்து முடிச்சிட்டங்க, வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, வெளிநாடு போகணுன்னு ஆசைப்பட்டாங்க, பண்ண முடியாமல் உட்காந்துருக்குறேங்க, வீசா வரல, ஒரு இடத்துக்குள்ளே போக முடியல, அடுத்த கட்டத்துக்கு ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியல, நானும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன், நானும் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், பர்மனெண்ட்டாக ஆக முடியல, ஆறு மாதமாக டெம்பரவரியாக தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், பர்மனெண்ட்டாக ஆக முடிய மாட்டேங்குது. யாரையாச்சும் ஒருத்தரை வச்சு வேலை உள்ளுக்குள்ளே போயிடலாம்னு நினச்சா, ஃப்ரெண்ட்ஸு யாராவது சர்க்குலேஷன் சொந்தக்காரங்களை வச்சு ஒரு வேலை வாங்கிடலாம்னு நினச்சா ஒன்றுமே பண்ண முடியலங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதத்துக்குள்ளே நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். நீங்கள் வேலை வாங்கி ஒரு இடத்துல போய் உக்காந்துருவீங்க.
ஜனவரி பிப்ரவரி மாதத்துலேயே நீங்கள் பிப்ரவரி மாதத்துலேயே ஒரு இடத்துல போய் நிரந்தரமான ஒரு இடத்துல போய் வேலையில் போய் உட்காந்துருவீங்க. கண்டிப்பாக உட்காருவீங்க, கண்டிப்பாக அது நிஜமாக நடக்கும். ஏன்னா சுக்கிர பயிற்சி செவ்வாய் பயிற்சினாலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக காத்து வருது. அதே மாதிரி வெளிநாடு போக முடியாமல் இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக அந்த டைமில் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சும். திருமணம் பண்ண முடியலங்க, திருமணம் பண்ண முடியாமல் இருக்குது, வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரில, திருமணம் ரொம்ப வயசாயிருச்சு, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு முப்பது வயசு பக்கத்தில் மேலே போயிட்டுருக்குது, நான் எப்போயோ திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுருக்கேன், திருமணம் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அக்காவுக்கு திருமணம் பண்ண, தங்கச்சிக்கு திருமணம் பண்ண, அதனால் நான் திருமணம் பண்ணுறதே நான் மறந்துட்டேன்றவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் கண்டிப்பாக திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா சிறப்பாக இருக்கும். ஆனால் காதல் சார்ந்த விஷயம், லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தடையை கொடுக்கும், அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி குடும்ப சார்ந்த விஷயம், குடும்ப விஷயம் இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. யோகமெல்லாம் சிறப்பாக இருக்குது, உத்தியோகம் சிறப்பாக இருக்குது, வாழ்வியல் சிறப்பாக இருக்குது, வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. ரிஷபராசி நண்பர்களுக்கு எந்த ஒரு குறையும் சொல்லக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் எந்த ஒரு குறையுமே இல்லை. நினச்சதெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும், தொட்டதெல்லாம் பொன்னா மாறி எல்லாமே சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள், எதிர்பார்த்த வாழ்க்கைகள், எதிர்பார்த்த பணவரவு எல்லாமே வந்து சேரும். நினச்ச மாதிரி திருமணம் பண்ணி பண்ணுவீங்க, நினச்ச மாதிரி திருமணம் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை எல்லாமே மாற்றம் அடைஞ்சு ராஜயோக பதவியில் ராஜயோகத்தில் வாழக்கூடிய நேரம் இந்த வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும். சரிங்க, என்னங்க ஜூன் மாதம் ஜூன் மாதம் ஜூன் மாதத்துக்கு பிறகு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மூணாம் இடத்துல போகக்கூடிய குரு பகவான், உச்சம் பெறக்கூடிய குரு பகவான், உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கக்கூடிய உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் குரு பகவான் இப்போ உச்சம் பெறாரு. அப்போ அப்பையும் சிறப்பாக இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, கோபத்தினால ஒரு சில விஷயத்தை குறைக்கிற மாதிரி இருக்கும். மெயின் விஷயம் கோபம், ஆக்ரோஷம், அதே மாதிரி அவசரப்பட்டு எடுக்கிற ஒரு சின்ன முடிவுனால ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு சில தவறான முடிவுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் நிறையா இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகும் உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஜூன் மாதத்துக்கு பிறகு உடல் சார்ந்த விஷயங்கள், உடல் ரீதியில் ஏகப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள், சலிப்பு, அந்த உடல் ரீதியில் இருக்கிற பிரச்சனை, உடல் ரீதியில் கசப்பு, மூட்டு வலி, வயிறு சார்ந்த விஷயம், வயிற்று பகுதியில் அதிகமான பிரச்சனை கொடுக்கக்கூடியது பார்த்தா ரிஷபராசி நிறைய வயிற்று பகுதியில் நிறைய பிரச்சனை கொடுக்கும். கிட்னி ஓரத்தில் பிரச்சனை, கிட்னிக்கு போகிற நரம்புல பிரச்சனை, கல் பிரச்சனை, கிட்னியில் கல் இருக்கிற பிரச்சனை, குடலில் கல் இருக்குது அப்படின்ற பிரச்சனை, இதெல்லாம் நிறையா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைனா கொஞ்சம் அதனாலேயே இப்போ ஒரு சில பேருக்குனால பல விஷயங்கள் பண்ண முடியல. ஏன்னா ஆதி காலத்தில் முன்னாடி வந்த காலகட்டம்லாம் வந்துட்டு அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு வரைக்கும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நல்ல முறையில் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்துட்டாங்கன்னா அதே ஒரு அதிசயமாக பார்க்குற நேரம் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு இப்போ வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆனால் உங்களுக்கு பிறகு ஒரே பிரச்சனை நோய் நொடிகள் சார்ந்த விஷயம். ஜூன் மாதத்துக்கு பிறகு கோபத்தை, ஆக்ரோஷத்தை, உடலை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வர அடுத்த வர டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி முன்கோபம் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி இப்போ பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு நாலாவது இடத்துல ராகு பகவான், உங்கள் ராசிக்கு சாரி கேது பகவான். கேது பகவான் பார்க்குறப்ப உங்களால் இருக்கக்கூடிய அந்த கோபம், முன்கோபத்தெல்லாம் கொஞ்சம் தூண்டி தூண்டி விடுவார். கோபம் சார்ந்த விஷயம், தாய் சார்ந்த தாய்க்கு உடல் ரீதி சார்ந்த விஷயம் சின்ன சின்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தாய் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகும். அப்பா அம்மா வகையில் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அப்பாவை பார்க்க முடியாமல் இருக்கிறேன், அம்மாவை பார்க்க முடியாமல் இருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அது ஒன்று சேரும். ஜூன் மாதத்துக்கு பிறகு அப்பா அம்மா கூட போய் ஒன்று சேருவீங்க, ஒன்றா வாழுவீங்க, சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. குடும்பத்தில் அது எங்கள் மாமனார் மாமியார்னால எனக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன், எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு மாமனார் மாமியார்னால கொடுமைகள் கொஞ்சம் குறையும், பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், சங்கடங்கள் கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் ஒரு தனித்துவமாக வாழ்ந்து வருவீங்க. அதிகாரங்கள் நல்ல முறையில் கிடைக்கும். வாழ்க்கை அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி நீட் எக்ஸாம் எழுதிட்டேங்க, எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, அந்த வாய்ப்பு எதுவும் கிடைக்குமா, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதுக்கும் சிறப்பான ஒரு வாய்ப்பு சுகஸ்தானத்தில் நாலாம் இடத்துல கேதுவுனால நல்ல முறையில் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், தொழில் வகையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். தொழில் வகையில் திடீர் பண வரவுகள், சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு ஒரு பணம் வரும், திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் வரும், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் வந்து சேரக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவான் பார்க்குறப்ப வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் ஒன்பதாவது பார்வையாக ராகுவை பார்க்குறாரு. ஜூன் மாதம் வரைக்கும் மிக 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 சிறப்பாக இருக்கும் தொழில் வகையில். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் குருவானாலேயும் சிறப்பு, ராகுவனாலேயும் சிறப்பு, அதே மாதிரி கேதுவனாலேயும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எல்லாமே சிறப்பாக ரிஷபராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் மிக மிக யோகமாக இருக்குது. மற்றபடி பார்க்குறப்ப உங்களுக்கு அடுத்து சனி பகவானை வச்சு பார்க்கணும்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிற சனி பகவானை பார்க்குறப்ப உங்களுக்கு லாபத்தை தருவார், பொறுமையாக நிறுத்தி நிதானமாக தருவார். உங்களோட லாபங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டோமே, வேக வேகமாக சம்பளம் உயரல, பதவி உயரல, வேக வேகமாக வேணும், அடுத்த இடத்துக்கு போகணும், அடுத்த இடத்துக்கு போகணும், அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா எதிர்பாராத லாபங்கள் குருவினாலேயும் ராகுவினாலேயும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம் சந்திப்பீங்க, மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய யோகங்கள், வண்டி வாங்கக்கூடிய யோகங்கள், நிலங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், லாட்ரி சீட் அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு, லாட்ரி சார்ந்த விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த டைமில் மிகச்சிறப்பான ஒரு யோகம் கண்டிப்பாகவே இருக்குது.
ரிஷப ராசி நண்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக படைக்க போகிறாங்க. கண்டிப்பாக படைப்பீங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் மாதத்துக்குள்ளே நீங்கள் யாருன்றது இந்த உங்கள் ஏரியாவில், உங்கள் ஊருக்கு, இந்த உலகத்துக்கு நீங்கள் காமிக்கக்கூடிய நேரம் ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்குது. மிக சிறப்பான ஒரு அடித்தளமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.